வணக்கம் நண்பர்களே. போன வீடியோவில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய மேட்டுப்பாளையத்தில் வனபத்ரகாளியம்மன் கோயிலோட வரலாற்று கதையான பகாசுரன் கதையை பற்றி நம்ம தெளிவாக பார்த்தோம். அதை தொடர்ந்து இந்த ஒரு பதிவில் ஆரவல்லி சூரவல்லி கதையை பற்றி நம்ம கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். இந்த ஆரவல்லி சூரவல்லி கதை வனபத்ரகாளியம்மன் கோயிலோட மிகப்பெரிய வரலாற்று கதையாக இருக்குதுங்க. நாம் சின்ன வயசாக இருக்கும்போது பாட்டி, அப்பா, அம்மாலாம் நமக்கு மகாபாரதம் கதை, ராமாயண கதைகள்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க. அவங்க கதைகள்லாம் அரைகுறையாக சொன்னாலும் நம்ம அதை கேட்கும்போது நமக்கு இப்போ இருக்கக்கூடிய படங்கள், நாடகங்கள்லாம் நம்ம வந்து நம்ம கண்ணு முன்னாடி வந்து போகும். அந்த அளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதே மாதிரி தாங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஆரவல்லி சூரவல்லி கதை ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நம்ம மேட்டுப்பாளையம் பக்கத்தில் பவானி ஆற்றங்கரை பக்கத்தில் அந்தியூர்னு சொல்லக்கூடிய பாலாற்று பக்கத்தில் வனபத்ரகாளியம்மன் கோயில் இருக்குங்க. அந்த கோயிலுக்கு பஞ்ச பாண்டவர்கள், அர்ஜுனர்கள் வந்ததாகவும் ஒரு கதையும் இருக்குதுங்க. அந்த பாலாறு பக்கத்தில் நெல்லூர் பட்டினமும் இருந்ததுங்க. அந்த நெல்லூர் பட்டினால தாங்க ஆரவல்லி சூரவல்லி அப்படின்னு சூனியக்காரிங்கன்னு சொல்லக்கூடிய ஏழு அக்கா தங்கச்சிங்க இருந்தாங்க. இந்த ஆரவல்லி சூரவல்லி கதை வந்து தெருக்கூத்து கதை இப்படின்னு எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு ரெண்டு கேரக்டர் மட்டும்தாங்க முக்கிய கதாபாத்திரமா இருந்தது. கல்வெட்டுகளில் கூட பார்த்தீங்கன்னா இந்த ஆரவல்லி சூரவல்லி பேர் தாங்க முக்கிய ஒரு கதாபாத்திரமா இருந்தது. சூனிகாரிகள்னு சொல்லக்கூடிய இந்த ஆரவல்லி சூரவல்லி ஏழு அக்கா தங்கச்சிங்க பேர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆரவல்லி, சூரவல்லி, வீரவல்லி, மிதுனவல்லி, காந்தவல்லி, காஞ்சனவல்லி அப்படின்னு ஆறு பேர் இருக்குங்க. இந்த ஏழாவதா இருக்கக்கூடிய பெண் பேர் மட்டும் வந்து சரியா தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஆமா கமெண்ட்ல என்ன பேருன்னு சொல்லுங்க. சில ஒரு சிலர் வந்து ஒரு சில கதைகள்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த ஏழாவதா இருக்கக்கூடிய பெண் பேர் வந்து பார்த்தீங்கன்னா மாயவல்லி, மந்திரவல்லி அப்படின்னு சொல்றாங்க. சூனியக்காரி ஏழு அக்கா தங்கச்சி இப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கிற, அது என்ன கதை அப்படின்னு தானே கேட்குறீங்க. மேட்டுப்பாளையம் பாலாறு பக்கத்துல தாங்க நெல்லூர் பட்டினம் இருந்தது. அந்த நெல்லூர் பட்டினால தாங்க இந்த சூனியக்காரிங்கன்னு சொல்லக்கூடிய ஏழு அக்கா தங்கச்சிங்க இருந்தாங்க. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா சூனியக்காரிங்கன்னு சொல்லும்போது பார்க்க வந்து பெருசாக முடியெல்லாம் வச்சுக்கிட்டு, கண்ணெல்லாம் பெருசாக வச்சுக்கிட்டு, நகம் இந்த மாதிரிலாம் பார்க்க ஒரு கொடூரமாக இருப்பான்னு தானே நினைப்பீங்க. அதுதாங்க இல்லைங்க, இவங்க பார்க்க ரொம்ப அழகா ஒரு ராணி போல இருப்பாங்க. இந்த ஏழு சூனியக்காரிகளும் பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஆண் வாடியே படாம கல்யாணமே பண்ணிக்காம தம் மந்திர சக்தியால ஒரு நாட்டையே கைப்பற்றி பெரிய பெரிய கோட்டையெல்லாம் எழுப்பி மிகப்பெரிய ஆட்சி பண்ணிட்டு வந்தாங்க. ஏன் பெண்கள் வந்து ஒரு நாட்டை வந்து ஆட்சி பண்ணக்கூடாதா, அதெல்லாம் என்ன தப்பு இருக்கு அப்படின்னு தானே கேட்குறீங்க. அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் எல்லாமே பெண்கள் செய்யக்கூடிய வேலை எல்லாமே வந்து ஆண்களை செய்ய வச்சு ஒரு அடிமை மாதிரி வச்சிருந்தாங்க. அந்த கோட்டைக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாமே வந்து கோட்டைக்குள்ள இந்த போர் வீரர்கள், அந்த காவலாளர்கள், இந்த மாதிரி முரட்டுத்தனமா இருக்கக்கூடிய இருக்கிற இடம் எல்லாத்தையுமே வந்து பெண்களுக்கு வந்து பயிற்சி கொடுத்து கோட்டை ஃபுல்லாகவே வந்து பெண்களாகவே வச்சுருந்தாங்க. அந்த டைம்ல தாங்க சூனியக்காரிங்க திடீர்னு ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க. பக்கத்தில் உள்ள ராஜாக்கள், ஆண்கள் எல்லாமே வந்து என் கோட்டைக்குள்ள வந்து நான் வைக்கக்கூடிய போட்டிகளை கலந்துக்கிட்டு ஜெயிச்சுக்கிட்டு என்னையும் இந்த கோட்டையும் அடிமைப்படுத்தி காட்டுங்க, இல்லையா நீங்க வந்து எங்களுக்கு அடிமை அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க. இதை கேட்ட பக்கத்து நாட்டு ராஜாக்கள்லாம் வந்து அப்படி என்னடா ஒரு போட்டியா இருக்கும், அது என்ன போட்டின்னு வா ஒரு கை பாத்துருவோம் அப்படின்னு பக்கத்துல உள்ள ராஜாக்களை எல்லாம் படையெடுத்து அந்த கோட்டைக்குள்ள போய் இங்க வைக்கக்கூடிய போட்டியில கலந்துட்டு தோத்து போய் யாராலுமே ஜெயிக்க முடியாத அளவுக்கு போட்டிகள்லாம் வச்சு ராஜாக்கள்லாம் சிறையில் அடைச்சாங்க. அப்படி என்ன போட்டியா இருக்குன்னு தானே கேக்குறீங்க. ஒரு பெரிய இரும்பு குண்டை எடுத்து கையாலேயே தேய்ச்சி கரைக்கணுன்ற மாதிரி ஒரு போட்டி வைக்கிறாங்க. இன்னொரு போட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய மரக்கட்டை இல்லைன்னா இரும்பு ராடை வந்து ஒரே வெட்டுல மூணு துண்டா ஆக்கணுன்ற மாதிரி சொல்றாங்க. அது வந்து சாத்தியம் இல்லை. அடுத்த ஒரு போட்டி என்ன வைக்கிறாங்கன்னா, ஒரு சின்ன வளையத்தை கொடுத்து அந்த வளையத்துல வந்து ஒரு குழந்தைய வந்து உள்ள நுழைஞ்சு போக முடியாது, அந்த வளையத்துக்குள்ள பூந்து வெளியே வரணும் அப்படின்னு யாராலுமே ஜெயிக்க முடியாத அளவுக்கு போட்டிகள்லாம் வச்சு ராஜாக்கள்லாம் சிறையில் அடைச்சாங்க. இந்த சூனியக்காரிகள் அந்த அறிவிப்போட இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க. இந்த போட்டியில எவன் ஒருத்தன் ஜெயிக்கிறானோ அவனுக்கு என் தங்கச்சி அலங்கார வள்ளியை வந்து திருமணம் செய்து தருவதாக வந்து ஆசை வார்த்தையை கூறி பக்கத்தில் உள்ள ராஜாக்கள் ஆண்கள் எல்லாத்தையுமே வந்து சிறை பிடிச்சு அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. இவங்களுக்கு பொழுது போச்சு அப்படின்னா கொல்லவும் செய்யறாங்க. ஒரு சிலர் வந்து ரொம்ப முரண்டு பிடிக்கிறாங்க அப்படின்னா வந்து அவங்க மந்த சக்தியால ஒண்ணு இல்லாத ஒரு சிலை மாதிரி ஒரு கல் மாதிரி மாத்தி கொடுமைப்படுத்தி வைக்கிறாங்க. இப்படியே வந்து இந்த சூனியக்காரிகள் வந்து அட்டகாசம் வந்து நாளுக்கு நாள் பெருகி கொண்டே போயிருந்தது. இங்கதான் உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், அவங்க தான் வந்து ஆண் வாடையே இல்லாம திருமணமே செஞ்சுக்காம இருக்காங்களே, அவங்களுக்கு எப்படி ஒரு தங்கச்சி இருக்க முடியும் அப்படின்னு தானே கேக்குறீங்க. அதுதாங்க இல்ல. அந்த த- அலங்காரவல்லி பாத்தீங்க அப்படின்னா சாதாரணமா பிறந்த குழந்தை இல்லைங்க. தெய்வத்தால அந்த ஏழு சூனியக்காரிகளின் குலதெய்வத்தோட அருளால வந்து ஒரு தெய்வ குழந்தையா தாங்க கிடைச்சது. அப்படிதாங்க அந்த அலங்காரவல்லி அவங்களுக்கு கிடைச்சாங்க. இந்த சூனியக்காரிங்க செய்யக்கூடிய அட்டகாசத்தை யாரோ ஒருத்தர் அடக்கணும் இல்லைங்க. அப்படிதாங்க இதை பார்த்துட்டு இருக்கிற அர்ஜுனர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பஞ்ச பாண்டவர்கள் இருக்கக்கூடிய அரசவைக்கு சென்று பஞ்ச பாண்டவர்களிடம் பேச்சுவார்த்தையை நடத்துறாரு. இந்த சூனியக்காரிகள் வந்து பாத்தீங்கன்னா பல ராஜாக்கள் வந்து சிறைப்பிடிச்சு வச்சிருக்கிறாங்க. இவங்க மீது போர் எடுத்து போய் அந்த ராஜாக்கள்லாம் காப்பாத்துனீங்க அப்படின்னா பிற்காலத்துல வந்து உங்களுக்கு பேரும் புகழும் ராஜாக்களை காப்பாற்றக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து அர்ஜுனர் வந்து தர்மர்கிட்ட சொல்றாரு. அதுக்கு தர்மர் என்ன சொல்றாருன்னா, அவங்க வந்து டைரக்டா எங்கள்கிட்ட எந்த பிரச்சனையும் பண்ண போறதில்ல, பண்றதும் இல்லை, நான் ஏன் அவங்க மீது வந்து போர் எடுத்து போகணும், இதை அப்படியே விட்டுறலாம் அப்படின்னு வந்து தர்மர் வந்து அர்ஜுனிடம் சொல்றாரு. இதை எல்லாத்தையுமே கேட்டிருந்தத பீமனுக்கு பயங்கரமா கோவம் வந்துருதுங்க. இந்த கோவத்தால வந்து தனியா போய் எல்லா ராஜாக்களையும் நான் காப்பாத்தி கூட்டிட்டு வரேன் அப்படின்னு கிளம்பி போறாரு. தர்மர் எவ்வளவோ சொல்லி கேட்காம பீமன் வந்து பாத்தீங்கன்னா சூனியக்காரிகள் இருக்க கோட்டை நோக்கி போறாரு. பீமன் சூனியக்காரிகளின் கோட்டைக்கு வருவதை முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்ட நாரதர் வந்து உங்களுடைய கோட்டத்தை வந்து அடக்க யாரும் இல்லைன்னு தானே நினைச்சிட்டு இருக்கிறீங்க, பீமனே நேரடியா வந்து உங்க கோட்டைக்கு வந்துட்டு இருக்கான் அப்படின்னு வந்து அவங்கள்ட்ட தகவலை சொல்லிடுறாங்க. சூனியக்காரிகளாம் பீமன் வந்து கோட்டைக்கு வருவதை தடுக்கணும் அப்படின்னு கோட்டையில இருக்கக்கூடிய பெண்களை பத்தினா சிங்கம், புலி, யானை இப்படின்னு விலங்குகளா மாத்தி காட்டுக்குள்ள அனுப்பி வைக்கிறா. பீமன் வந்து என்ன பண்றாருன்னா அந்த கோட்டைக்குள்ள இருக்கக்கூடிய விலங்குகள் எல்லாத்தையுமே தன் கையில் இருக்கக்கூடிய கதா ஆயத்தால விலங்குகள் எல்லாத்தையுமே அடிச்சு தம்சம் பண்ணிடுறாரு. சூனியக்காரிகள் பார்த்தீங்கன்னா பல மந்திரங்களை வந்து பீமன் மேலே ஓதி விடுறாங்க. அது எல்லாத்தையுமே தாண்டி பீமன் வந்து கம்பீரமா கோட்டை வாசல்ல வந்து நிற்கிறான். சூனியக்காரிங்க நினைக்கிறாங்க, இது எல்லாத்தையும் தாண்டி எப்படியோ வந்துட்டான், சரி கோட்டைக்குள்ள வரட்டும், கோட்டைக்குள்ள வந்ததுமே போட்டி வச்சு போட்டியில அவனை தோக்கடிச்சுக்கலாம் அப்படின்னு சூனியக்காரிங்களை முடிவு பண்றாங்க. பீமனும் கோட்டைக்குள்ள வந்துடுறான். கோட்டைக்குள்ள வந்ததும் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல போட்டி வைக்கிறாங்க. என்ன போட்டின்னு பார்த்தீங்கன்னா முதல் போட்டியாக பார்த்தீங்கன்னா சேவல் சண்டை வைக்கிறாங்க. பீமன் கையில் ஒரு சேவலும் சூனியக்காரிகள் கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மந்திர சேவலும் இருக்குது. அந்த போட்டிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சேவலுக்கு வந்து தீனி கொடுப்பாங்க. தீனி என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு கிலோ பதினாலு கிலோ பச்சரிசி வந்து ஒரே மூச்சில் மந்திர சேவல் வந்து பார்த்தீங்கன்னா முழுங்கிருது. அந்த பீமன் கையில் இருக்கிற சேவல் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அரிசி தின்னுட்டு மயக்கத்தில் தண்ணி குடிக்க போகுது. அந்த டைமில் அந்த மந்திர சேவல் என்ன பண்ணுது அப்படின்னா கொக்கரக்கோ அப்படின்னு பயங்கர சக்தியால் ஒரு மிகப்பெரிய ஒலி எழுப்புது. அந்த ஒலியில பார்த்தீங்கன்னா கோட்டையே இடிஞ்சு விழுற அளவுக்கு மிகப்பெரிய சத்தமாக இருக்குது. அந்த சத்தத்தில் அந்த சேவல் மயங்கி செத்து போயிடுது. அதை மீறியும் அடுத்தடுத்த ஒரு ரெண்டு போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா பீமன் ஜெயிச்சிடான். அடுத்த போட்டி ரொம்ப கடுமையாக இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராங்கான மரக்கட்டை உள்ள ஒரு இரும்பு ராடை வந்து கொடுத்து பீமன் கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு துண்டாக்கணும் வந்து சூனியக்காரிகள் சொல்கிறாங்க. அவன் வந்து பீமன் யோசிக்கிறான், எப்படி ஒரு வெட்டு வெட்டினா ரெண்டு துண்டா தானாங்க போகும், மூணு துண்டா எப்படி போகும்னு யோசிக்கிறான். அந்த போட்டியில் வந்து பீமன் வந்து தோத்து போயிடறான். தோத்தனால வந்து சூனியக்காரிகள் வந்து பீமனை வந்து சிறைப்பிடிச்சு வச்சுறாங்க. அந்த டைம்ல ஒரு சில கதைகள்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா அர்ஜுனர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலி ரூபத்துல, அதாவது பெருச்சாளி ரூபத்துல வந்து பீமனுக்கு வழி செஞ்சதாகவும் அவனை காப்பாத்தி கூட்டிட்டு வந்ததாகவும், அர்ஜுனர் வந்து யானை ரூபத்துல போய் கதவை உடைச்சி பீமனை வந்து கூட்டிட்டு வந்ததாகவும் இன்னொரு சில கதைகள்ல சொல்றாங்க. எது எப்படியோ பீமன் ஒரு வழியா தப்பிச்சிட்டான். பீமன் தப்பிச்சு பார்த்தீங்கன்னா அர்ஜுனாபுரத்துக்கு போறான். அங்க வந்து தர்மர் பார்த்துட்டு, நீயா தானே வாண்டடா போய் போட்டிக்கு போன, வாண்டடா போய் போட்டிக்கு போய் தோத்ததுனால உன்னை சிறைப்பிடிச்சு வச்சுட்டாங்க, நீ இப்படி திருட்டுத்தனமா தப்பிச்சு வர்றது எந்த விதத்துலையும் சரியில்லை அப்படின்னு தர்மர் வந்து பீமன்கிட்ட சொல்லி மறுபடியும் சிறை சிறைக்கே போயிரு அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுறாரு. அதுக்கப்புறம் அர்ஜுனர் பஞ்ச பாண்டவர்கள்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு முடிவு பண்றாங்க. எப்படியாவது வந்து பீமன் வந்து காப்பாத்தி கூட்டிட்டு வரணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அப்பதான் அவங்களுக்கு திடீர்னு ஒரு யோசனை வருது. அந்த அலங்காரவல்லியை எவன் ஒருத்தன் திருமணம் பண்ணிக்கிறானோ அவன் கண்டிப்பா அந்த எல்லா போட்டிகளையும் ஜெயிச்சிருப்பான், அவன் யாருன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சகாதேவங்கிட்ட சொல்லி அவனுடைய அலங்காரவல்லியோட எதிர்கால ஜாதகத்தை கழிக்கும் போது அல்லிமுத்து அப்படின்னு தெரியுது. அந்த அல்லிமுத்து யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி பகாசுரன் வீடியோல நான் சொல்லியிருப்பேன். அந்த பீமன் பகாசுரனுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா குந்தி தேவி இருந்தா அந்த குந்தி தேவி கையில் இருக்கிற சின்ன பையன் தான் அல்லிமுத்து அப்படின்னு. ஒரு சில கதைகள்ல என்ன சொல்றாங்கன்னா அர்ஜுனோட மகன் அர்ஜுனனோட மகன் தான் வந்து அல்லிமுத்து அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு ஒரு சில கதைகள்ல பார்த்தீங்க அப்படின்னா பஞ்ச பாண்டவர்களின் தங்கச்சி மகன் தான் வந்து அல்லிமுத்துன்னு சொல்றாங்க. பஞ்ச பாண்டவர்களுக்கு எதிராக தங்கச்சின்னு தானே கேட்குறீங்க. கௌரவர்களுக்கு கடைசியா பிறந்தது தான் துர்ச்சலை. துர்ச்சலையோட மகன் தான் வந்து அல்லிமுத்துன்னு சொல்றாங்க. எது எப்படியோ பஞ்ச பாண்டவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து அல்லிமுத்துவை சூனிகாரிகள் கோட்டைக்கு அனுப்புறாங்க அலங்கார வழியை திருமணம் திருமணம் பண்றதுக்காக. அல்லிமுத்துவும் பார்த்தீங்கன்னா குதிரையில வந்து போயிட்டு இருக்கான் கோட்டையை நோக்கி. அப்போ போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம மேட்டுப்பாளையத்தில் இருக்கிற வனபத்ரகாளியம்மன் கோயிலுக்கு அல்லிமுத்து போறாரு. அங்கே போயிட்டு அம்மனை தரிசனம் பண்றாரு. தரிசனம் பண்ணும்போது அம்மன் நேரடியாக காட்சி தந்து அல்லிமுத்து கையில் பார்த்தீங்கன்னா நார்மலான ஒரு வாள் இல்லாமல் மூணு மடங்கு பெருசாக ஒரு வாளை வந்து அல்லிமுத்து கையில் அம்மன் கொடுக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுயம்புவாக இருந்த காலத்தில் புற்றுலேருந்து உருவானது தான் அந்த அம்மன் சொல்கிறாங்க. அந்த புற்று மண்ணும் வந்து திருநீர் திருநீராகவும் அல்லிமுத்து கையில் ஒரு வாளையும் கொடுத்து அனுப்புகிறா. அவனும் வந்து பார்த்தீங்கன்னா சு சூனியக்காரங்க கோட்டை நோக்கி போகிறான். கோட்டைக்குள்ளே போனதும் வழக்கமாக எல்லாருக்கும் போட்டி வைக்கிற மாதிரி சேவல் போட்டி வைக்கிறாங்க. சேவல் போட்டியில் பார்த்தீங்கன்னா அந்த மந்திர சேவல் பார்த்தீங்கன்னா அல்லிமுத்துவோட சேவல் வந்து பயங்கரமாக கொத்துது. அந்த அல்லிமுத்து வந்து பார்த்தீங்கன்னா அம்மனோட அருளால் அம்மனோட சக்தி வாய்ந்து அந்த கோழிக்கு செ செலுத்தி அந்த போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அல்லிமுத்து ஜெயிச்சிடறான். சூனியக்காரங்க யோசிக்கிறாங்க, என்னடா மொதல் போட்டியிலே வந்து ஈஸியாக ஜெயிச்சிட்டான், அடுத்த போட்டி அவனுக்கு கடுமையாக இருக்கணும் அப்படின்ட்டு மிகப்பெரிய இரும்பு ராடு கொடுத்து ஒரு வெட்டுல முன் துண்டு ஆக்கணுன்ற மாதிரி சூனியக்காரிங்க சொல்கிறாங்க. அவன் யோசிக்கிறான், அம்மன் எதுக்கு தேவையில்லாமல் நம்ம கையில் இவ்வளோ பெரிய வாளை கொடுத்துடணும். அப்போ தான் யோசிக்கிறான், அந்த வாளை வந்து டியூ வடிவத்தில் வளைச்சி ஒரு வெட்டில் மூணு துண்டாக ஆக்கிடுறான். அந்த போட்டியிலையும் ஜெயிச்சிடறான். அடுத்த போட்டி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வளையத்தை கொடுத்து அந்த அந்த சின்ன வளையத்துக்குள்ளே ஒரு குழந்தை கூட உள்ளே போயிட்டு வர முடியாது, அந்த சின்ன வளையத்தில் பூந்து வரணுன்ற மாதிரி சூனியக்காரியை சொல்கிறாங்க. அவன் அப்போ தான் யோசிக்கிறான், அம்மன் கொடுத்த அந்த திருநீரை வந்து அந்த வளைய அந்த ரிங்கு மேலே தடவும் போது ரிங்கு வந்து பெருசாக நீண்டுட்டே போகுது. அல்லிமுத்துவும் வந்து அந்த வளையத்துக்குள்ளே பூந்து ஈஸியாக வெளியே வந்துடுறான். இப்படி எல்லா போட்டியிலையுமே ஜெயிச்சிடறான். சூனியக்காரிங்களும் வந்து சமாதானத்துக்கு வந்துடுறாங்க. சரி, நீ எல்லா போட்டியிலையும் ஜெயிச்சிட்ட, நான் சொன்ன மாதிரியே அலங்கார வள்ளியை உனக்கு திருமணம் செஞ்சு தரேன்னு வந்து சூனியக்காரிங்க சொல்கிறாங்க. அதுக்கு அல்லிமுத்து சொல்கிறான், இங்கே வந்து நான் திருமணம் செஞ்சுக்க மாட்டேன், என்னோட இடத்துல எங்கள் அப்பா அம்மா முன்னாடி தான் நான் திருமணம் பண்ணிக்க அப்படின்னு அலங்கார வள்ளியை கூட்டிகிட்டு குதிரையில் போகிறான். அப்போ சூனியக்காரிகள் வந்து சரி நீங்கள் போகிற வழியில் பசிக்குமேன்ட்டு ஒரு சிற்றுண்டி உணவு கொடுக்குறாங்க. களைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு எலுமிச்சை பழ சாறும் கொடுக்குறாங்க. அப்போ தான் அந்த சூனியக்காரிங்களோட சூட்சமம் வந்து வெளியாகுது. அந்த எலுமிச்சை பழ சாறில் பார்த்தீங்கன்னா கொடுமையான விஷயத்தை கலந்து கொடுத்துட்றாங்க. அல்லிமுத்தும் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா டயர்டாக இருக்குன்னு ஒரு இடத்துல ஓய்வு எடுக்கிறான். ஓய்வு எடுக்கும்போது அல்லிமுத்து அந்த எலுமிச்சை பழ சாறை சாப்பிடும்போது அதே இடத்துலயே செத்தும் போயிடுறான். இது எதுவுமே தெரியாத அலங்காரவல்லி கதறி அழுந்துக்கிட்டு தன் கோட்டை நோக்கி சில கிலோமீட்டர்கள் கடந்து கோட்டை நோக்கி அம்மா இருக்கிற இடத்துக்கு போகிறா. அங்கே பார்த்தீங்கன்னா சூனிக்காரிங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிரிச்சுட்டு சந்தோஷமா இருக்கிறா. இது எதுவுமே தெரியாத அலங்காரவல்லி அழுதுகிட்டே கோட்டை நோக்கி அம்மா கிட்ட போய் சேர்ந்துட்டா. அல்லிமுத்து போனால் குதிரை மட்டும் பார்த்தீங்கன்னா அர்ச்சனாபுரத்துக்கு தனியாக போகுது. இதெல்லாம் பார்த்துட்டு பஞ்சபாண்டவருக்கு முடிவு பண்ணிட்டாங்க அல்லிமுத்து வந்து இறந்துட்டான் அப்படின்னு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு சில கதைகளில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தேவலோகத்துக்கு நேரடியாக சென்று ஒரு குருவியில் வந்து அல்லிமுத்தோட உயிரை வாங்கி அல்லிமுத்து வந்து உயிர் பிழைக்க வச்சதாகவும், இன்னொரு சில கதைகளில் வந்து பார்த்தீங்கன்னா யம யம தர்மர்கிட்ட நேரடியாக போய் ஒரு குருவியில் உயிர் வாங்கி அல்லிமுத்தியை அல்லிமுத்தை வந்து உயிர் பிழைக்க வச்சதாகவும் சொல்கிறாங்க. இது எப்படியோ அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா பஞ்ச பாண்டவர்கள்லாம் ஒன்று கூடி அந்த சூனிகாரிகள் கோட்டை மீது போர் எடுத்து போகிறாங்க. அந்த போரில் பார்த்தீங்கன்னா அல்லிமுத்தும் சண்டைக்கு போகிறாரு. அந்த சூனிகாரிகள் கோட்டைகள் பார்த்தீங்கன்னா இந்த பஞ்ச பாண்டவர்களை அடித்து தகர்த்து கோட்டையை வந்து தரமட்டமாக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூனிகாரிகளோட மூக்கை எல்லாத்தையுமே அறுத்து விட்டுட்டு அர்ஜுனனோட அர்ஜுனனோட பவர்ஃபுல்லான அம்பால எல்லா சூனிகாரிகளையும் கொன்று குவிச்சாங்க. அதில் ஏழாவதா இருக்க ஒரு சூனிகாரி மட்டும் தப்பிச்சு மலையாள தேசத்துக்கு ஓடி போயிடறா. மலையாள தேசம்னா கேரளா சைடுங்க. இன்றளவும் கேரளா வந்து பில்லி சூனியம் மந்திரத்தில் வந்து பேர் போய் இருக்குன்னா அதுதாங்க காரணம். அந்த அலங்காரவல்லி மலையாள தேசத்துல ஒரு தெய்வமாகவும் இன்றளவும் வழிபட்டு வராங்க. இந்த கதை கண்டிப்பாக உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்திருக்கும், பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா போன வீடியோவில் போட்ட பகாசுரன் கதையை பற்றி உங்களுக்கு நான் பின் பண்ணுறேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.